எல்லாருக்குமே வணக்கம். அஹ் தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில முதலமைச்சர் இளைஞர் விருது விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து சமூக சேவைக்காக எங்களோட மனிதம் காப்போம் அமைப்பின் சேவையை பாராட்டி விருது வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும், அது மட்டுமல்லாமல் இதை பரிந்துரை செய்த மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் எங்க- எங்களோட இந்த சேவையை முன்னெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்க மனிதம் காப்போம் குழுவில் பயணித்துக் கொண்டிருக்கும் அத்தனை தோழர்களுக்கும் இந்த விருது சமர்ப்பணம். எவன் ஒருவன் சுயநலமின்றி மக்களுக்காக உதவி செய்கிறானோ அவனே உண்மையான தலைவன். இளைஞர்களாக இருந்து நீங்க மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இந்த விருது சமர்ப்பணம். அரசாங்கம் கொடுத்த இந்த ஒரு லட்சம் ரூபாயை சமூக சேவைக்காக அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்கும் அத்தனை நபர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த சமூக சேவை அமைப்புகள், தன்னார்வலர்கள், எங்கள் குழுவிற்கு ஆரம்ப காலத்திலிருந்து உறுதுணையாக இருந்த அத்தனை சகோதர சகோதரிகள், நண்பர்கள், மேலும் இரத்த தானம் செய்து உயிர்களை காத்து வரும் இரத்த தான கொடையாளர்கள், இரத்த தான ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். உயிரில் கலந்த நன்றிகள். மேலும் இந்த விருதினை அனைவருக்கும் சமர்ப்பிக்கின்றோம். நீங்கள் கொடுக்கும் ஒரு யூனிட் ரத்தம் மூன்று பேர் உயிரை காப்பாற்றும். இந்த உலகத்தில் எந்த ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றாலும் பணம் தேவை. இரத்த தானம் செய்வதற்கு மனம் இருந்தால் போதும். அதை எங்களோட குழு மூலமா பண்ணிட்டு இருக்கோம். இதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்ட எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். மேலும் இந்த நேரத்துல எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த அண்ணன் ஹரிகிருஷ்ணன், தமிழ்நாடு தன்னார்வலர்கள், ஐயா கண்ணன், அதுக்கப்புறம் ஐயா ஆஹ், அசோக் ஐயா அவங்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்ச்சிக்கு இடமளித்த சிஒஎஸ் மல்டிமீடியாவுக்கும் எங்களோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் உயிரில் கலந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி. மனிதம் காப்போம். உங்க கைத்தட்டல் கொடுக்கலாம். குழு புகைப்படம் எடுத்துக்கலாம்.